Kodaikanal secret waterfalls. என்னடா ஹிடன்னு சொல்லாமல் சீக்ரெட்டுன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம குணா கேவ் எவ்வளோ மிஸ்ட்ரி அண்ட் டேஞ்சரஸ் பிளேஸாக இருக்குது, அதே மாதிரி தான் இந்த ஃபால்ஸும் ரொம்பவே மிஸ்ட்ரி அண்ட் டேஞ்சரஸ் பிளேஸாக இருக்குது. அதனால தான் நம்ம கோடை கவர்மெண்ட்டே இதை ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டாக வச்சுருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்காம தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு போக யாரும் ட்ரை பண்ண வேணாம். நான் உங்கள் Travel freak. Travel ரிலேட்டான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய hidden gem and underrated பிளேசஸ்லாம் explore பண்ணி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
டேய் யூடியூப்ல போடுவேன்.
நீங்கள் கொடைக்கானல்லேருந்து வர்றீங்கன்னா கொடைக்கானல்லேருந்து பண்ணைக்காடு, பண்ணைக்காடுலேருந்து தாண்டிக்குடி ஹில்ஸ், தாண்டிக்குடி ஹில்ஸ்லேருந்து புல்லாவெளி நம்ம போயிடலாம். இல்லை கீழேருந்து ஏற போகிறீங்கன்னா எங்கே இருந்தாலும் திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டிக்கு வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து சித்தையங்கோட்டை, சித்தையங்கோட்டையிலேருந்து சித்தரவு போனால் தாண்டிக்குடி ஹில்ஸோட செக் போஸ்ட்டுக்கு போயிடலாம்.
சாப்பிட்டேல? டேய் புரோட்டா வாங்கணுமா?
ஏ புரோட்டா வாங்கணும்னா சொல்ற பசங்க கிட்ட வாங்கிட்டு போயிடலாம்.
புரோட்டா வாங்கினா அங்கிட்டு போகணும், உள்ளே போகணும்.
வாங்கிட்டு போயிருவோமா?
ஆ வாங்கிட்டு உள்ளே போகணும். 10 ரூபாடாப்பா ரேட்டு.
உனக்கு எவ்வளோ?
ரேட்டு
உனக்கு எத்தனைடா?
5.
எங்கள் ஊர் எப்படி இருக்கும் தெரியுமா? ஜில்லுன்னு சுத்தமான காற்று, சுற்றி அழகான மலைகள், ஃபென்டாஸ்டிக் சீனரி, அப்படி தான் இருக்கும் போகிற ரூட் எல்லாமே. சித்தரவு போயிட்டீங்கன்னா அங்கேருந்து தாண்டிக்குடி ஹில்ஸ் போகிறதுக்கு போர்டு இருக்கும். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டான ரூட்டில் போய்க்கலாம்.
டேய் சரிடா.
இந்த ஹில்ஸை கொடைக்கானலோட கீழ்மலை கிராமங்கள்னு சொல்கிறாங்க. இதில் மீனாட்சி ஊத்து, புல்லாவெளி, தாண்டிக்குடி, பெரும்பாறை, அங்கேருந்து பண்ணைக்காடு, அதுலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தான் நம்ம கொடைக்கானல் வரும். ஸோ நம்ம இப்போ புல்லாவெளின்ற ஒரு வில்லேஜுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஃபால்ஸ் தான் ரொம்ப டேஞ்சராக இருக்குன்னு பார்த்தா இங்கே ரூட்டும் ரொம்பவே டேஞ்சராக இருக்குது. இங்கே லேண்ட்ஸ்லைட்ஸ் அதிகமாக வருமா, ரோடும் ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள்.
அப்பா வேற மாதிரி இருக்குடா அந்த வியூ.
புல்லாவெளி என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு ரைட் சைடில் ஒரு ரோட் கீழே போகும். அந்த ரோடை பிடிச்சி போனீங்கன்னா ஒரு 300 மீட்டரே நம்ம புல்லாவெளி ரிவரை ரீச் பண்ணிடலாம். நம்ம கொடைக்கானலில் ஹிஸ்ட்ரிஸ்க்கும் மிஸ்ட்ரீஸ்க்கும் பஞ்சமே இருக்காது. குணா கேவ், மதிக்கட்டான் சோலை மாதிரி இந்த புல்லாவெளி ஃபால்ஸ்லேயும் நிறைய மிஸ்ட்ரீஸ் இருக்குது. அது என்னன்றதை ஃபால்ஸ் கிட்ட போயிட்டு சொல்கிறேன்.
இங்கே தான்டா செத்து போவாங்க, நீ வேற.
இல்ல இங்க இருந்தா தண்ணி இப்ப கம்மியா தான் நிறைய இருக்கும்.
கம்மி தான்டா அது.
இதால
இந்த ஃபால்ஸ் தான்டா குளிப்பாங்க எப்பயுமே இறங்கி.
இந்த புல்லாவெளி ஃபால்ஸில் ஒரு 20 பேருக்கு மேலே இறந்துருப்பாங்க. ஏன்னா இதில் ஃபஸ்ட்டு சேலஞ்சே கீழே இறங்குறது தான். பாறைகள்லாம் ரொம்பவே வழுக்கும், கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ஜோலி முடிஞ்சிடும். இங்கே விழுகிற தண்ணி இன்னொரு ஒரு பள்ளத்தில் ஜாயிண்ட் ஆகும். அந்த பள்ளம் ஒரு 200 அடி ஹைட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே காட்டாறுனால டக்குன்னு தண்ணி இன்க்ரீஸ் ஆகி நம்மளை அடிச்சுட்டு போய் அந்த பள்ளத்தில் போட்டுரும். இப்போ தெரியுதா ஏன் குணா கேவ் மதிக்கட்டான்னு சொல்லி கூட அதை கம்பேர் பண்ணேன்னு? இந்த புல்லாவெளி ஃபால்ஸில் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து குளிக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் வர்ற வழியிலேயே லெஃப்ட் சைடு ஒரு பாலம் இருக்கும், அது சைட்லேயே ஒரு ஓடை ஓடிட்டு இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிகிட்டே போனீங்கன்னா ஒரு 3 அழகான குட்டி ஃபால்ஸ் இருக்கும். உங்களுக்காக அதை அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறோம் எப்படி இருக்குங்கிறத.
அதுக்குள்ள என் போன் வச்சேனா?
வா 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 வா. கேம் சூரி ஒரு டைவ போடு. ஆ சே பாத்து பாத்து பாத்து.
மிஸ் ஆயிட்டான்டா.
இந்த சீசனில் 3 ஃபால்ஸில் ஒரு ஃபால்ஸில் மட்டும்தான் நல்லா தண்ணி வந்துட்டு இருக்கு.
அப்படியே கொண்டு போடாம கொண்டு போ கொண்டு போ.
இந்த ஹில்ஸ் எங்கள் நேட்டிவ் கிட்ட இருக்கனால நாங்கள் சின்ன வயசுலேருந்து நிறைய தடவை இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் எது மாறினாலும் நாங்கள் குளிச்சுட்டு சித்தையங்கோட்டையிலேருந்து வாங்கிட்டு வந்த இந்த புரோட்டா சாப்பிட்ற ஒரு விஷயம் மட்டும் மாறவே மாறாது. அது என்னடா சித்தையங்கோட்டை புரோட்டா, நாங்கள் ஸ்கூல் டேஸ்லேருந்து இப்போ வரைக்கும் அங்கே வைக்கிற சால்னா மாதிரி எந்த ஊர்லேயும் எந்த கடையிலையும் கிடைக்காது. Manjummel Boys படத்தில் வர்ற மாதிரி ரிஸ்கான பிளேசஸ்க்கு ரிஸ்க் எடுத்து போகணுங்கிறது ஒரு பெரிய முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். சேஃப்டியான பிளேசஸாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இருக்க பசங்களுக்குலாம் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.